Hi all, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நலுங்கு மாவு ரெசிபி தான். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த நலுங்கு மாவெல்லாம் யூஸ் பண்ணால் ஸ்கின் நல்ல கலர் ஆகுமா, க்ளோயிங் ஆகுமான்னு. நாம் அதில் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸை பொறுத்து நிச்சயமாக நம்ம ஸ்கின் நல்லாவே க்ளோயிங் ஆகும். இது ஏன் நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த நலுங்கு மாவை யூஸ் பண்ணிட்டு அப்படி ஒன்றும் பெருசாக ரிசல்ட்லாம் தெரியலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் நாம் அதில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். ஆனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த நலுங்கு மாவு பவுடரை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஸ்கின் க்ளோயிங் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின் டோனும் நல்லாவே என்ஹான்ஸ் ஆகும். இந்த நலுங்கு மாவு பவுடரை பெரியவங்க மட்டும் இல்லாமல் ஒரு வயசு குழந்தையில இருந்து யூஸ் பண்ணலாம். இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நிச்சயமா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கேளுங்க. இப்போ இந்த நலுங்கு மாவு செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கறத பார்த்துடலாம். வெட்டி வேர் 100 கிராம், குப்பை மேனி கீரை 100 கிராம், உலர்ந்த ரோஜா இதழ்கள் 100 கிராம், உலர்ந்த மகிழம்பூ 100 கிராம், உலர்ந்த துளசி இலைகள் 100 கிராம், கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம், பூலாங்கிழங்கு 100 கிராம், கார்போக அரிசி 100 கிராம், முல்தானி மெட்டி 1/4 கிலோ, வெந்தய பொடி 100 கிராம், கடலை மாவு இல்லைன்னா பாசிப்பயிறு 100 கிராம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகள்லயே கிடைக்கும். ஆயில் ஸ்கின் இருக்கவங்க முல்தானி மெட்டி 250 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த நலுங்கு மாவு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், இதுல நம்ம யூஸ் பண்ணிருக்க கஸ்தூரி மஞ்சள் பாய் பேபிக்கு யூஸ் பண்ணலாமான்னு. எந்தவித டவுட்டும் இல்லாம கட்டாயமா யூஸ் பண்ணலாம். இந்த கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றதுனால தாடி மீசை இதெல்லாம் வளராம போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றதுனால அன்வான்ட் ஹேர் மட்டும் தான் உங்களுக்கு க்ரோ ஆகாது. ஸோ இதை தாராளமா யூஸ் பண்ணலாம். இந்த நலுங்கு மாவு பவுடரை தண்ணியில மிக்ஸ் பண்ணியும் நீங்க தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். இல்லைன்னா காய்ச்சாத பசும்பால் இருந்தா அதுலயும் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். 8 மாச குழந்தையில இருந்து கூட நீங்க இந்த நலுங்கு மாவை யூஸ் பண்ணிட்டு வரலாம். சில பேருக்கு சில பொருட்கள் அலர்ஜிஸை ஏற்படுத்தலாம். அதனால இந்த பவுடர் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி தேவைப்பட்ட பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. 6 to 8 months இதை ரெகுலரா யூஸ் பண்ணீங்கன்னா உங்க ஸ்கின் க்ளோ ஆகிறத நீங்களே பாப்பீங்க. கண்டிப்பா இந்த நலுங்கு மாவு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸ்ல நான் உங்களை சந்திக்கும் வரை tata, bye bye, see you.